எந்த யதார்த்தத்தை இதுவரைக்கும் என் பொண்ணும் கணவரும் ஒரு அம்மா ஸ்தானத்திலேருந்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற விஷயம் என்ன?
சாமி கும்பிட்றது வச்சுக்கோங்க, சீர்திருத்தவாதி அவங்க அப்பா.
ம்
அதே மாதிரி இந்த பொண்ணும் கல்யாணம் முடிச்சு போயிருச்சு. அங்கே போய் சாமி கும்பிடாது, விளக்கேற்றாது, வீட்டுக்காரர் ஏற்றுவார், எல்லாம் செய்வார். அவங்க அப்பா பெரியார் இது, அதனால அவங்க கும்பிட மாட்டாங்க. சின்னதுலேருந்தே இந்த பிள்ளையும் அதே மாதிரியே இருக்குது.
எங்கள் அப்பா தீவிர பெரியார் பக்தர், நான் தீவிரமாக அப்பா பக்தர். அப்புறம் எப்படி இருப்பேன்? அப்படி தானே இருப்பேன்.
இன்னொரு வீட்டுக்கு போயிருச்சு, போய் சாமி கும்பிடணுமா வேண்டாமா? மாமியா நாத்தனார்லாம் என்ன சொல்லுவாங்க?
நாலு நாலு எவ்வளோம்மா?
நாலு நாலு எட்டு,
எட்டு. அது எப்படி எட்டு வரும்? ஏழு தானே?
ஏழு எப்படி வரும்? எல்லா வரலும் ஒரு மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஏழு தானே? ஏழா எட்டா?
அதுதான்.
கரெக்டாக சொல்லுங்கள். எட்டு தானே? இந்த கணக்கு சொல்லி கொடுத்துட்டீங்களா சின்ன வயசுலேயே? அதுக்கப்புறம் அவங்க போட்டுக்குவாங்கல்ல. நீங்கள் எதுக்கு போய் கணக்கு மாஸ்டராக இருந்து வாழ்க்கை பூரா கணக்கு சொல்லிட்டே இருக்கீங்க? அவங்களுக்கு தெரியும் ரெண்டு ரெண்டு நாலுன்னு தெரியும், மூணு ரெண்டு அஞ்சுன்னு தெரியும். சின்ன குழந்தைக்கு தான் ஊட்டி வளர்க்கணும், பெரிய குழந்தைய சொல்லி தான் வளர்க்கணும். மறுபடியும் திணிச்சு வளர்க்கக்கூடாது. அதனால அவங்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லுங்க. அதுக்கப்புறம் முடிவெடுக்கிற இடத்துல அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான அவங்க எடுத்துப்பாங்க.
டைபி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.